வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
மறைந்த நடிகர் விஜயகாந்திற்கு பத்மபூஷன் விருதை குடியரசுத் தலைவரிடம் டெல்லியில் பெற்றுக்கொண்டு சென்னை விமான நிலையம் வந்தடைந்தார் பிரேமலதா. அதிகப்படியான தொண்டர்கள் வரவேற்பதற்காக காத்திருந்தனர். 100க்கும் மேற்பட்ட வாகனங்கள் பிரேமலதா சென்ற வாகனத்தின் பின் ஒன்றன் பின் ஒன்றாக செல்வதற்காக திட்டமிட்டு சென்றன. விமான நிலையத்திலிருந்து வெளியே செல்லும் இடத்தில் போலீசார் ஒரே வேளையில் அனைத்து வாகனங்களும் செல்வதற்கு அனுமதி அளிக்காமல் இடைவெளி விட்டு செல்லுமாறு கூறி வாகனங்களை தடுத்து நிறுத்தினர். இதனால் போலீசாருக்கும் தேமுதிக தொண்டர்களுக்கும் கடும் வாக்குவாதம் ஏற்பட்டது. பிரேமலதா சென்ற வாகனத்தை நிறுத்தி சுதீஷ் போலீசாரிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டார்.
நேற்று ஒரு மினிஸ்டர் போறாரு, அவர் பின்னாடி 20 வண்டி சார்.
வாகனங்களை வெளியே அனுப்பாமல் போலீசார் தொடர்ந்து தடுத்து நிறுத்தினர். இதனால் ஆளும் கட்சிக்கு ஆதரவாக போலீசார் செயல்படுவதாக தேமுதிக தொண்டர்கள் கோஷங்களை எழுப்பினர். தொண்டர் ஒருவர் வாகனத்தின் மேல் ஏறி கொடியில் உள்ள பைப் மூலம் அவர் வண்டியை அடித்து உடைத்தார். வாகனங்களை நிறுத்தி ஒன்றன் பின் ஒன்றாக வெளியில் அனுமதித்து வருவதால் போலீசாருக்கும் தொண்டர்களுக்கும் இடையே கடும் வாக்குவாதம் ஏற்பட்டுள்ளது.
தமிழ்நாட்டில் ஒரு பக்கம் வெப்பம் அதிகரித்து வந்தாலும் மற்றொரு புறம் கோடை மழை பெய்ய தொடங்கியுள்ளது. திருப்பத்தூர் மாவட்டத்தில் கடந்த சில வாரங்களாக 107 முதல் 108 டிகிரி வரை கடந்து வெப்பம் பதிவானது. மக்கள் கடும் அவதிப்பட்டு வந்தனர். இன்று திருப்பத்தூர் மாவட்டம் திருப்பத்தூர், ஜோலார்பேட்டை சுற்றுவட்டார பகுதிகளில் அரை மணி நேரமாக மழை கொட்டி தீர்த்தது. மழையால் சாலைகளில் தண்ணீர் பெருக்கெடுத்து ஓடியது. இதனால் வெப்பம் தணிந்து குளிர்ச்சியான சூழ்நிலை நிலவியதால் பொதுமக்கள், விவசாயிகள் மகிழ்ச்சியடைந்தனர்.
கடலூர் மாவட்டத்தில் கடலூர், நெய்வேலி, பண்ருட்டி பகுதியில் உள்ள 86 பள்ளிகளில் 280 வாகனங்கள் இயக்கப்படுகின்றன. அந்த வாகனங்களை வட்டார போக்குவரத்து அதிகாரிகள் ஆய்வு செய்ய முடிவு செய்தனர். முதற்கட்டமாக கடலூர் மஞ்சுக்குப்பம் மைதானத்தில் மாவட்ட கலெக்டர் அருண் தம்புராஜ் பள்ளி வாகனங்களை பார்வையிட்டு ஆய்வுப் பணியை துவக்கி வைத்தார். ஆய்வின் போது வாகனங்கள் தகுதிச் சான்று பெற்றுள்ளதா, விபத்து சமயங்களில் மாணவர்கள் அவசரமாக வெளியேற அவசர வழி உள்ளதா, மாணவர்கள் வெளியே தலையை நீட்டுவதை தடுக்க ஜன்னல் கம்பிகள் நெருக்கமாக இருக்கிறதா, டிரைவர் கேபின் தனியாக அமைக்கப்பட்டுள்ளதா, வேக கட்டுப்பாட்டு கருவி பொருத்தப்பட்டுள்ளதா, GPS கருவியுடன் CCTV camera பொருத்தப்பட்டுள்ளதா என அதிகாரிகள் ஆய்வு செய்தனர். விபத்து நேரங்களில் தீ விபத்து ஏற்பட்டால் அதை எவ்வாறு அணைப்பது என தீயணைப்புத் துறையினர் செய்முறை விளக்கம் செய்து காண்பித்தனர். கடலூர் கோட்டாட்சியர் அபிநயா, துணை கண்காணிப்பாளர் பிரபு, வட்டார போக்குவரத்து அலுவலர் அருணாச்சலம், மோட்டார் வாகன ஆய்வாளர் விஜய், ரவிச்சந்திரன், பிரான்சிஸ் ஆகியோர் பள்ளி வாகனங்களை ஆய்வு மேற்கொண்டனர்.
ஊட்டி கோடை விழாவின் ஒரு பகுதியாக 135வது நாய்கள் கண்காட்சி நடைபெற்றது. ஊட்டி அரசு கலைக்கல்லூரி மைதானத்தில் தென்னிந்திய கெனல் கிளப் இக்கண்காட்சியை நடத்தியது. பல மாநிலங்களில் இருந்து 52 வகைகளைச் சேர்ந்த 450க்கும் மேற்பட்ட நாய்கள் பங்கேற்றன. ராஜபாளையம், சிப்பி, கோம்பை உள்ளிட்ட நாட்டு ரக நாய்களும், German shepherd, Doberman, Siberian, husky, beagle, Belgium shepherd உள்ளிட்ட பல வகை நாய்களும் கலந்து கொண்டன. கட்டளைக்கு கீழ்ப்படிதல், பராமரிப்பு, சுயக்கட்டுப்பாடு, திறமைகள் உள்ளிட்ட பல அம்சங்கள் அடிப்படையில் சிறந்த நாய்கள் தேர்வு செய்யப்பட்டன. உள்ளூர் மக்கள், சுற்றுலா பயணிகள் நாய்களை ரசித்து பார்த்தனர். நாளை இறுதிப் போட்டி நடக்கிறது. வெற்றி பெறும் நாய்களின் உரிமையாளர்களுக்கு நாளை பரிசுகள் வழங்கப்பட உள்ளன.
தருமபுரி மாவட்டம் அரூர் கீரைப்பட்டியில் யோகேஷ் என்ற பெயரில் சலூன் கடை செயல்படுகிறது. கடந்த 9ஆம் தேதி மாலை கெளாப்பாறையைச் சேர்ந்த சஞ்சய் என்ற இளைஞர் முடிவெட்டச் சென்றார். சலூன் கடைக்காரர் கெளாப்பாறை காலனியைச் சேர்ந்தவர்களுக்கு முடிவெட்ட முடியாது என தெரிவித்தார். சஞ்சய் ஊரில் உள்ள இளைஞர்களிடம் நடந்த சம்பவத்தை தெரிவித்துள்ளார். இளைஞர்கள் யோகேஷ் கடைக்கு சென்று முறையிட்டுள்ளனர். சலூன் கடைக்காரர் தந்தை கருப்பன் மற்றும் யோகேஷ் இருவரும் சாதி பெயரைச் சொல்லி முடிவெட்ட முடியாது என தெரிவித்தனர். சஞ்சய் அரூர் போலீஸ் ஸ்டேஷனில் புகார் கூறினார். அரூர் போலீசார் தந்தை மகன் இருவரிடமும் விசாரிக்கின்றனர்.
புதுச்சேரி பிள்ளைச்சாவடியைச் சேர்ந்த பெருமாள் கலைவாணி தம்பதியினரின் மகள் சண்முகப்பிரியா பார்வை திறன் குறைந்த மாற்றுத்திறனாளி. புதுச்சேரி ஆனந்தரங்கர் அரசு மாற்றுத்திறனாளிகள் பள்ளியில் 10ஆம் வகுப்பு படித்தார். SSLC தேர்வில் 500க்கு 442 மதிப்பெண் எடுத்துள்ளார். IAS ஆக விருப்பம் தெரிவித்தார்.
நான் 442 மார்க் ஸ்கோர் பண்ணியிருக்கேன். Tamil 97, English 77, maths 81, science 94, social 93. இந்த மார்க் ஸ்கோர் பண்ணுறதுக்கு எங்கள் சார் டீச்சர் எனக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணாங்க. அவங்க எல்லாருக்கும் நான் thanks சொல்லிக்கிறேன். அப்புறம் எங்கள் பேரண்ட்ஸ் எல்லாருக்குமே நான் thanks சொல்லிக்கிறேன்.
எங்களை மாதிரி மாற்றுத்திறனாளி ஸ்டூடெண்ட்ஸ் இந்த ஸ்கூலில் படிக்கிறதுக்கு நான் ஸ்கூல் கட்டின கவர்மெண்ட்டுக்கு thanks சொல்லிக்கிறேன். சமூக நலத்துறைக்கும் நான் thanks சொல்லிக்கிறேன்.
11th 12thல என்ன படிக்கணும்?
11th 12th படிக்க வந்து நான் தமிழ், இங்கிலீஷ், வரலாறு, புவியியல், பொருளியல், ஹோம் சயின்ஸ், எதிர்காலத்தில் நான் ஐஏஎஸ் ஆகணும்னு ஆசைப்பட்றேன்.
திருச்சி மாவட்டம் கொள்ளிடம் சமயபுரம் போலீஸ் எல்லைக்குட்பட்ட பகுதிகளில் மணல் திருட்டு அடிக்கடி நடக்கிறது. இந்நிலையில் திருச்சி நம்பர் 1 டோல்கேட் அருகே உள்ள கொள்ளிடம் பாலத்தின் மீது மணல் ஏற்றிக்கொண்டு வந்த மினி லாரி பாலத்தின் மீது மோதி விபத்துக்குள்ளானது. வாகனத்தை போலீசார் சோதனை செய்தபோது நம்பர் பிளேட்டோ உரிய ஆவணங்களோ இல்லை. டிரைவர் வாகனத்தை அங்கேயே விட்டுவிட்டு ஓடியுள்ளார். கொள்ளிடம் காவல் நிலைய போலீசார் வாகனத்தை கைப்பற்றி விசாரணை நடத்தினர். ஏட்டு போதராஜ் அளித்த புகாரின் பேரில் போலீசார் வழக்கு பதிவு செய்து மணல் திருடிய நபர்களை தேடி வருகின்றனர். தொடர்ந்து இப்பகுதியில் மணல் கொள்ளை நடந்து வருவது லஞ்சம் பெற்று போலீசார் கண்டுகொள்ளாமல் இருப்பதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது.
தேனி மாவட்டத்தில் கடந்த 2 நாட்களாக மாலை முதல் இரவு வரை கனமழை பெய்கிறது. இந்நிலையில் தேனி அருகே உள்ள வீரபாண்டி கௌமாரியம்மன் கோயில் சித்திரை திருவிழா தேரோட்டம் நேற்று நடைபெற்றது. இதற்காக அரசு போக்குவரத்து கழகம் சார்பில் வீரபாண்டிக்கு சிறப்பு பஸ்ஸுகள் இயக்கப்பட்டன. பெரியகுளத்திலிருந்து வீரபாண்டி நோக்கி வந்த அரசு பஸ்ஸின் மேற்பகுதியிலிருந்து மழைநீர் பஸ்ஸுக்குள் வந்தது. பஸ்ஸுக்குள் மழை தண்ணீர் வந்ததால் பஸ் இருக்கைகள் இருந்தும் அமர்ந்து பயணிக்க முடியாமல் பக்தர்கள் மழையில் நனைந்தவாறு பயணித்தனர். சிலர் தாங்கள் வைத்திருந்த குடைகளை விரித்து பயணித்தனர். சிறப்பு பஸ்ஸுகளை நல்ல பஸ்ஸுகளாக விட வேண்டும் என மக்கள் கோரிக்கை வைத்துள்ளனர்.
திருவண்ணாமலை மாவட்டம் செய்யாறு அடுத்த கோவிலூர் கிராமத்தை சேர்ந்தவர் நித்யா. 9ஆம் வகுப்பு படித்துவிட்டு ஊராட்சி ஒன்றிய தொடக்கப் பள்ளியில் தமிழக அரசின் காலை சிற்றுண்டி திட்டத்தின் கீழ் தற்காலிக சமையலராக வேலை செய்கிறார். இவரது மகன் சந்தோஷ் அதே கிராமத்தில் அரசு மேல்நிலைப் பள்ளியில் 10ஆம் வகுப்பு படித்து வருகிறார். நித்யா அரசு வேலைக்காக 10ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற வேண்டும் என்ற நோக்கத்தில் வந்தவாசியில் தனியார் கல்வி மையத்தில் நித்யாவும் அவரது மகன் சந்தோஷும் ஆகியோர் டியூஷன் படித்து வந்தனர். தற்போது நடந்த 10ஆம் வகுப்பு தேர்வு எழுதினர். இதில் நித்யா 274 மார்க்கும் அவரது மகன் சந்தோஷ் 300 மார்க்கும் பெற்று தேர்ச்சி பெற்றனர்.
திருப்பூர் மாவட்டம் பொங்கலூர் பெரியாரியப்பட்டியைச் சேர்ந்த சிறுமி வைஷ்ணவி, வயது 11. கண்டியன் கோவில் அரசு பள்ளியில் 6ஆம் வகுப்பு படித்து வரும் வைஷ்ணவி தனது பாட்டி சாமாத்தாளுடன் வசிக்கிறார். உடன் பிறந்த 4 பேர் கூலி வேலைக்கு செல்கின்றனர். இவரது தந்தை பழனிசாமி பக்கவாதத்தால் உடல்நலம் பாதிக்கப்பட்டு படுத்த படுக்கையாக உள்ளார். தாய் லதா வீட்டு வேலை செய்கிறார். வீட்டின் சுவரை செம்மண்ணால் கட்டி தகர ஷீட் ஓலைகளால் மேற்கூரை அமைத்துள்ளனர். அதனால் மின் வாரியம் வீட்டிற்கு மின் இணைப்பு வழங்க மறுத்துவிட்டனர். இருளில் படிப்பதற்கு சிரமப்பட்டு விளக்கு ஒளியை பயன்படுத்தி படிக்கிறார்.
என் பேர் வைஷ்ணவி. நான் படிக்கிற 6ஆம் வகுப்பு கிளாஸ் கண்டியன் கோவில். எங்களுக்கு வீடு இல்லைங்க. வீடு சாலை வீடு தான், ஓட்டை ஓட்டையாக இருக்கும். பாத்ரூம் ஓட்டை ஓட்டையாக இருக்கும். கரண்ட் இல்லைங்க. விளக்கு வச்சு தான் படிப்பேன்.
கரண்ட்டு தேவை, வீடு தேவை, பாத்ரூம் தேவை.
அப்பா அம்மாவுக்கு என்னடா பிரச்சனை?
அப்பா கைங்கால் வராதுங்க, கண் தெரியாது. எங்கள் அம்மா கூலி வேலைக்கு தான் போகுது.
எத்தனை பேர் நீங்கள்?
5 பேருங்க.
ஆ.
அரசாங்கம் எங்களுக்கு ஒரு வீடு கட்டி தரணும். நான் மண் விளக்கு வச்சு தான் படிக்கிறேன். லைட்டு வேணுங்க. படிக்கணும்னு ஆசைப்படுறேன். கவர்மெண்ட் எனக்கு உதவி செய்யணும்.
கோவை காந்திபுரம் பவர் ஹவுஸில் இந்தியர்களின் நிறம் குறித்து இழிவுபடுத்தி பேசிய காங்கிரஸ் கட்சியின் பொறுப்பாளர் சாம் பிட்ரோடாவை கண்டித்து கோவை மாவட்ட பாஜக சார்பில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்திற்கு போலீசார் அனுமதி மறுத்தனர். போராட முயன்ற 100க்கும் மேற்பட்ட பாஜகவினரை போலீசார் கைது செய்தனர்.
பிரித்தாளும் சூழ்ச்சியை ஒருபோதும் அனுமதியோ, ஒருபோதும் அனுமதியோ. கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம். காங்கிரஸ் கட்சியை கண்டிக்கின்றோம், காங்கிரஸ் கட்சியை கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.